பழனியை பார்க்குறதுக்கு யாருக்கெல்லாம் பாவமாக இருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பழனி ரொம்ப உடஞ்சி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவரோட வாழ்க்கையில் ஒரே ஒரு லட்சியம் அப்படின்னா அது கல்யாணம் முடிக்கிறது மட்டும். இதை பலமுறை சொல்லியிருக்காரு, எனக்கெல்லாம் கல்யாணம்லாம் ஆகுமாடா அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தமாக ரொம்ப வந்து ஒரு ஃபன்னான டைப். ஸோ அவருக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். ஆரம்பத்தில் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லலைனாலும் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக பார்த்துருக்கப்படாது. இவ்வளவு தூரத்துக்கு அவரோட மனசும் கஷ்டப்பட்டிருக்காது. ஆனால் எல்லாமே ஓகே சொல்லிட்டு கடைசியில் நிச்சயதார்த்தம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அவங்க அண்ணன்கள் கெடுத்த கெடுதலையாக நடந்த விஷயங்கள் தான் அவரோட மனசை ரொம்ப காயப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பிக்கும் போது அவங்களோட மாப்பிள்ளைங்க அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மூணு பேரும் அவரை வந்து கூட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. ஏன்னா அவர் மனசு ரொம்ப வேதனையில் இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக செந்தில், சரவணன், ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவருக்காக சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா வேற வழி கிடையாது, இந்த விஷயத்தை மட்டுமே வச்சு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால அவர் என்ன பண்றாரு, இல்லப்பா இருக்கட்டும்பா இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் மறுத்தாலும், மாமா நீ எங்களுக்காக சாப்பிடுவியா மாட்டியா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கதிர் சண்டை போடுறாரு. இப்படி பண்ணக்கூடாது மாமா, நீ சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் சண்டை போடுறாரு. சரவணன் வந்து வந்து வைறாரு. அது போக செந்தில் செந்தில் சொல்லவே வேணாம், அவர் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. அவர் வந்து ஒரு தடவை அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க அவர் அனாதன்னு சொல்லும் போது செந்தில் தான் என்ன பண்ணாரு அப்படின்னா கோவப்பட்டு பேசினாரு. எங்க நீங்க தயவு செஞ்சு வார்த்தையை விடாதீங்க, உங்களுக்கு பிடிக்கல ஓகே அதோட முடிச்சுக்கோங்க, எங்க மாமாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆர்குமெண்ட் பண்ணாங்க. எல்லாருமே அவருக்காக நிக்கிறாங்க. அதுதான் இங்க ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா ஒரு கூட்ட குடும்பமா இருக்கும்போது அதுல ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நின்று அவருக்கு ஆதரவா நிற்கும் போது அவரோட மனசு வந்து கொஞ்சமாவது ஸ்ட்ராங் ஆகும். அவர் வந்து ரொம்ப வீக்கா இருந்தாலும் ரொம்ப தோய்ந்து போய் இருந்தாலும் இப்போ இவங்க சொல்ற விஷயங்கள் இவங்க பேசுற விஷயங்கள் ரொம்ப ஆறுதலா பேசுறாங்க. ஏமாமா ஊர்ல இந்த ஒரு பொண்ணு தான் இருக்குதா, விடுமாமா, இது பிடிக்கலன்னு சொன்னாலும் பிரச்சனையே கிடையாது. அப்பையும் பழனி வந்து அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றத எங்க ப்ரூவ் பண்றாரு அப்படின்னா என்ன வந்து நல்லவன் அப்படின்றது சொல்லணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணோட கேரக்டரை நீங்க வந்து தப்பா சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கேயும் சொல்றாரு. ஸோ அவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்றத இந்த விஷயத்துல புரிஞ்சுக்க முடியுது. எனக்கா இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க, இப்ப எந்த பொண்ணை பார்த்துருக்காங்களோ அதே பொண்ணு கூட தான் நம்ம பழனிக்கு கல்யாணம் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது நிச்சயமா நடந்தே தீரும் அப்படின்றதுல உறுதியா நான் சொல்றேன். நீங்க எழுதி வச்சுக்கோங்களேன். இந்த விஷயம் வந்து நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க சொல்லலனாலும் சரி, இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும், அதுவும் கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அவர் மனசுக்குள்ள பல வேதனைகள் இருக்குது. ஏன்னா நம்மளும் ஒரு குடும்பமாக போறோம், நமக்கும் வந்து குழந்தை பிறக்க போகுது, நம்மளும் வந்து இவங்கள மாதிரி சராசரியா நம்மளும் ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ள போக போறோம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆசையா இருந்தாரு. பட் இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சுக்குநூறா உடைச்சிட்டாங்க. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பொண்ணு வீட்டில் வந்து அவங்க அம்மா அப்பா தான் பேசுவாங்க, அந்த பொண்ணு பேசியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு பழனியை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சும் எனக்கு ஓகே அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் மளிகை கடையில் வேலை பார்க்குறேன், பரவாயில்ல ஓகே அதுவும் ஒரு வேலை தானே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு எல்லாத்தையும் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிட்டு தான் ஓகே சொன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த பொண்ணு அந்த இடத்துல காமிக்கல. என்னைக்கா இருந்தாலும் அந்த பொண்ணு பழனியை தான் கல்யாணம் பண்ணிக்கமும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாதுங்க. இப்போதைக்கு இவரோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் கஷ்டமா வேதனையா இருக்கலாம். கூடிய சீக்கிரமே அது வந்து ஒரு சொர்க்கமா மாறப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க மாப்பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அவரை வந்து சமாதானப்படுத்துறாங்க. நீங்க சாப்பிடுங்க மாமா, பாத்துக்கலாம் மாமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை விட மனுஷனுக்கு பெரிய பெரிய பிரச்சனையா இருக்குது, என்ன கேளுங்க, எங்க அப்பா என்ன என்ன சொல்லுவார், இழுத்துட்டு ஓடி போய் கல்யாணம் முடிச்சுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு, அதை விட என்ன எவ்வளவு கொடூரமா சொல்லுவார் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியுமா அப்படின்ற மாதிரி கதிர் ஒரு பக்கம். ஸோ எல்லாரும் சேர்ந்து அவரை சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஓகே, நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா அவர் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு ஓகேடா சாப்பிடுவோண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. சாப்பிட ஆரம்பிச்சும் போது கதிர் வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு. கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாமா இது மட்டும் கிடையாது, இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாலு பீர் பாட்டில் எடுக்கிறாரு. அதை பார்த்து டே இதெல்லாம் எப்படா வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, மாமா இதுதான் மாமா அவன் மனசுல உள்ள கவலையை வந்து போக்குறதுக்கு ஒரே மருந்து இதுதான் மாமா, இதை விட்டா வேற மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வந்து சார் கல்யாணம் மட்டும் நடந்துருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா, என்னடா மாப்பிள்ள நடந்திருக்கும், உன் கல்யாணத்துக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாலு பேரும் அவரை சிரிக்க வைக்கிறதுக்காக ரொம்ப ஃபன்னாக டான்ஸ் ஆடுறாங்க. ரொம்ப ஜாலி, அதை பார்க்கறதுக்கே வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு க்யூட்டான டான்ஸாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தாங்க இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை ஒரு வழியாக சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பண்ணி அவரை கொஞ்சம் மனசை தேத்துறாங்க. ஸோ நீங்கள் சமாதானமாயிருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி ரொம்ப சந்தோஷப்படுத்துறாங்க. இந்த சீனை அப்படியே கட் பண்ணா நம்ம காந்திமதியை காட்டுறாங்க. அவங்க ரொம்ப விளிம்பில் உச்சத்துல இருக்காங்க. அவங்களோட வருத்தத்தை வந்து சொல்றதுக்கு அளவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எல்லையில இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட பையன்களை தன்னோட பையனுக்கு எதிராக வந்து நிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். இதே விஷயத்த வேற யாருக்கிட்டையும் பண்ணியிருந்தா, இல்லை இவங்களுக்கு யாராவது பண்ணியிருந்தா, ஸோ நல்லா யோசிச்சு பாருங்களேன், அவங்களோட மனசு எவ்வளவு பாடுபடும். அதே மாதிரிதான் முத்துவேலா இருக்கட்டும், சக்திவேலா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கு இந்த விஷயத்த வேற யாரோ ஒரு ஆள் பண்ணியிருந்தா அவங்களோட மனசு எப்படி இருக்கும். அதே மாதிரி தானே பழனிவேலும், பழனிவேல் மட்டும் என்ன பாவம் பண்ணா அப்படின்ற மாதிரி அவங்களோட மனசு வந்து ரொம்ப வேதனை இருக்குது. சார் இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு கூட பார்க்கலையே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கவலைகள் வந்து, ஏன்னா அவங்க இன்னும் சாப்பிடல, காலையில இருந்து ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் இவங்க வந்து சுத்தமாவே சாப்பிடல அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருந்தும் அவங்க பழனிக்காக யோசிக்கிறாங்க. இந்நேரம் தன்னோட பையன் என்ன பண்றான், சாப்பிட்டுருப்பானா சாப்பிட்டுருக்க மாட்டானா, அவனுக்கு என்ன பிரச்சனை, ஸோ ரொம்ப மனசு வேதனையா இருந்தா கஷ்டமா இருக்கான், இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது முழு முழு அவங்களோட மனது பார்த்தீங்கன்னா அவங்களோட பையன்கிட்ட தான் இருக்குது. அவரும் பார்த்தீங்கன்னா நொந்து போய் தான் இருக்காரு. ஸோ அதையும் சொல்லவே முடியாது, அவரும் ரொம்ப ஜாலியாலாம் இல்லை, சந்தோஷமா இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேர் முத்துவேல் சக்திவேல், இந்த ரெண்டு திட்டலாம், பட் இருந்தாலும் சீரியல்ன்றதுனால திட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி விடுறேன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க நினைச்சதை சாதிச்சிட்டாங்க, தம்பியோட கல்யாணத்தை நம்ம தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட டார்கெட்டா இருந்தாலும் நாளைக்கு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இவங்க இந்த விஷயத்தை எடுத்து செஞ்சா காரி மூஞ்சில துப்ப மாட்டாங்களா? டேய் நீங்க அப்ப என்கிட்ட வந்து என்னடா சொன்னீங்க, நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, இன்னைக்கு உங்க தம்பிக்கு நீங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா என்னடா விஷயம், நீங்க அப்ப பிளான் பண்ணி தானே பண்ணிருக்கீங்க இந்த விஷயத்த, இப்போ உங்க தம்பி மட்டும் ஒரு உத்தமன் ஆயிட்டானா, ஒரு பெரிய பணக்காரன் ஆயிட்டானா அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுல இருந்து கேட்க தானே செய்வாங்க. கண்டிப்பா அது கேட்கணும். அது கேட்டா மட்டும்தான் இவங்களுக்கு அறிவு வரும். இப்ப வீட்டுக்குள்ள இருந்து யார் கேள்வி கேட்டாலும், காந்திமதி கேள்வி கேட்டாலும் சரி, மாறி கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் சரி, இவங்களுக்கு வந்து அறிவே வரப்போறது கிடையாது. ஏன்னா உதுத்துட்டாங்களே, உதுத்ததுக்கு அப்புறம் எப்படி அறிவு வரும்? சோ அறிவு வர்றதுக்கான வாய்ப்பே கொஞ்சம் கூட கிடையாது. இவங்களெல்லாம் கேள்வி கேட்கறதுக்குன்னு ஒரு ஆள் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்டா மட்டும்தான் அது உண்டு. சரி, இப்போ பாட்டி வந்து ரொம்ப சோகத்துல இருக்காங்க, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு அப்ப முத்துவேல் கேட்கிறாரு, என்னம்மா உனக்கு எதுவும் பிரச்சனையாமா, ஏமா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, சாப்பிடுமா, உன்னோட உடம்பு முக்கியம் இல்லையா, நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம், தம்பிக்கு வந்து நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம், அவன் கல்யாணமே முடிக்க கூடாது, அவன் கடைசி வரை இப்படியே இருக்கணும், அடிமையா இருக்கணும் அப்படின்னாமா நீ ஆசைப்படுற, நீ அப்படிதான் விரும்புறியா, அந்த வீட்டுல அடிமையா இருக்காமா, நீ பாரு, நீ டெய்லி பாக்குற அங்க பொட்டணம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், இங்க வர சொல்லுமா, இங்க நாங்க ஒரு பிசினஸ் பண்ணி தரோம், இங்க இருந்து அவன் கெத்தா இருக்கட்டும், நாங்க வந்து பார்த்து ஒரு சூப்பரான பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீயே சொல்லுமா, நீயே யோசிச்சு பாருமா, நாங்க வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அவன் வந்து இப்படிதான் பிரம்மச்சாரியா சுத்திக்கிட்டு இருக்கணும், அவன் நல்லாவே இருக்க கூடாதுன்னு நினைக்கிறோம், இல்ல இல்லம்மா, நாங்க வந்து அவனுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஜாம் ஜாம்னு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் எங்க தம்பி அப்படின்னு தானமா நாங்க நினைக்கிறோம், எங்க தம்பிக்கு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சா அது எங்களுக்கு அசிங்கமா தானமா இருக்கும், அது எங்களுக்கு அவமானமா தானமா இருக்கும், நல்லா யோசிச்சு பாருமா, நீ பேசு, நீ அவன்கிட்ட பேசு, டேய் எப்படியாவது நீங்க வந்துடுறா அப்படின்னு சொல்லி பேசுமா, நீ பேசுனா அவன் கண்டிப்பா கேட்பாமா, எல்லாமே மாறுமா, நீ வந்து பேசி கேட்டு அவன் இங்க வந்துட்டான் அப்படின்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் பையன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு கிராண்டா நடத்துறேமா, நீ வந்து எதிர்பார்க்காத ஒரு கல்யாணம், இது வரைக்கும் நீ கல்யாணத்தை பார்த்திருக்கவே மாட்டே, எங்க கல்யாணத்தை கூட நீ அப்படி பார்த்திருக்க மாட்டேமா, அப்படி ஒரு கல்யாணத்தை இந்த முத்துவேல் நடத்தி காட்டுறேமா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுமா, உன் தம்பியை இங்க வர சொல்லுமா, அதாவது என் தம்பியை இங்க வர சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்ல பாட்டியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இவங்க சொல்றது சரியா தான் இருக்குமா, பையன் இங்க வந்துட்டா இவன் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இப்பயும் பாத்தீங்கன்னா அந்த சக்திவேல் போட்டவன் இவங்களை வந்து அப்படியே முறைச்சு பாக்குறான், ஒருவேளை போன வட்டம் போட்ட மாதிரி ஒரு ஆக்டிங்கா இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அட பாவி டேய், அவங்க யாருக்காகடா பேசுறாங்க, உன் தம்பிக்காக தானடா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம மைண்ட் இருந்தது. பட் இருந்தாலும் அவனுக்கெல்லாம் ஒரு ஆப்பு இருக்குது, கண்டிப்பா பாண்டியன் என்னைக்கா இருந்தாலும் அடி வாங்குவான். இப்ப வரைக்கும் அண்ணனும் தம்பியும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னைக்காவது இங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்துட்டையும், அதாவது நம்ம கோமதியோட ஃபேமிலியில எல்லாத்துட்டையும் சேர்த்து மொத்து மொத்து மொத்துன்னு அண்ணனும் தம்பியும் வாங்க போறாங்க. இவங்க கௌரவம் வந்து காத்துல பறக்க போகுது. ஏன்னா இவங்களுக்கு தேவை கௌரவம். எங்களோட கௌரவம் என்ன தெரியுமா, நாங்களாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு சுத்துறாங்க. நாங்களாம் யார் தெரியுமா, எங்க கடையில வேலை பார்த்தவன் தான் பாண்டியன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இது எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பு தான் காத்திருக்குது. நிச்சயமா இது நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சோ இப்ப காந்திமதி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா பண்ணலாம், இதற்கு வந்து ஒரே வழிதான் இருக்குது, இவங்க கிட்ட சொன்னா இவங்க நிச்சயமா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க.
யாரும் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன, பழனி பாவம் தானப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா இவங்க அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அதை தாண்டி ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நம்ம போய் நேரடியாக பாண்டியன்ட்ட பேசுறது. பாண்டியன்ட்ட பேசுனா அப்படின்னா இந்த வேலையை வந்து அவர் புரிஞ்சுக்கிடுவாரு. இந்த சுச்சுவேஷனை அவர் நிச்சயமா புரிஞ்சுக்கிட்டு மேபி ஒரு மாற்று வழி ஏற்பாடு பண்ணுவாரு, பழனியை இங்க அனுப்புறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி காந்திமதி யோசிக்கிறாங்க. ஸோ காந்திமதி யோசிக்கிறது சரியான விஷயம் தான். ஏன்னா இவங்களை விட அவர் கொஞ்சம் அறிவு இருக்குதுன்றதுனால அவர் வந்து நிச்சயமா புரிஞ்சுக்கிடுவார். புரிஞ்சுக்கிட்டு ரைட்டுமா நான் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்றத இவங்க நல்லா திங்க் பண்ணிட்டாங்க, யோசிச்சுட்டாங்க. நிச்சயமா மாப்பிள்ளை இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வர்ற நேரமா பார்த்து காந்திமதி வாசல்ல தனியா நிக்கிறாங்க. ஸோ அப்போ இவர் வரும்போது, என்னத்த இங்க நிக்கிறீங்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி இவங்களோட அழுகையில வந்து சொல்றாங்க. நீங்க வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணணும், இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட கேட்கணுமா கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி தெரியல, ஆனா நீங்க என்னோட பையன் மாதிரி அப்படின்னு ஒரு உரிமையில தான் நான் இந்த விஷயத்தை கேட்கிறேன். நீங்க பழனியை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பழனியும் உங்க மேல பாசமா இருக்கான், உயிரா இருக்கான். நீங்க ஒருவேளை கொடுமைப்படுத்திட்டு இருந்தீங்க, நீங்க ஒருவேளை அவனை டார்ச்சர் பண்ணிருந்தீங்க, நீங்க அவனை மதிக்கல அப்படின்னா நிச்சயமா அவன் வந்து இங்கே வந்திருப்பான். அவன் உங்க கால கால சுத்தி வர்றான் அப்படின்னா நீங்க பண்ண விஷயங்கள் அவனுக்கு நல்ல விஷயங்களா தெரிஞ்சிருக்கு, அவனை நீங்க நல்லா பார்த்திருக்கீங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா நான் இப்போ உங்ககிட்ட ஒரு உதவி கேட்க போறேன், இந்த உதவியை நான் கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்றது கூட எனக்கு தெரியல. ஆனா உங்களை தவிர இந்த உதவியை வேற யாராலையும் செய்ய முடியாது, நீங்க தான் எனக்கு இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல பாண்டியன் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு. என்னடா இது, நம்ம கிட்ட வந்து இவங்க இவ்வளோ ரிக்வஸ்டா கேட்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க எதற்காக இப்படி ஒரு விஷயத்த நம்ம கிட்ட ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்ற யோசனை அவருக்கு வந்தாலும், சரித்த கேளுங்க, என்னால முடிஞ்சிருச்சுன்னா நான் கண்டிப்பா நான் அந்த விஷயத்தை செய்வேன், உங்களுக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன், கேளுங்கத்த அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, பழனிய பழனிய சொல்லுங்க அத்தை, பரவாயில்ல நீங்க சொல்லுங்க, நான் இவ்வளவு தூரம் வந்து நீங்க கேட்டுட்டீங்க இல்லையா, ஸோ நீங்க சொல்லுங்க நான் அதையும் கேட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பழனிக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவனும் நான் உயிரோட இருக்கிற வரை பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட. ஆனா என்னோட வாழ்க்கை வந்து முடிய போகுது, உங்களுக்கே தெரியும், நான் இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். ஆனா அவனோட வாழ்க்கை அப்படி கிடையாது இல்லையா, இப்பதான் அவன் ஒரு செடி மாதிரி, அவன் இப்பதான் வந்து கல்யாணம் குடும்பம் அப்படின்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளேயே போக போறான். அதையும் என் கண்ணால பாத்துடணும். என்னோட எல்லா பையங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அவங்க எல்லாருக்கும் குழந்தை இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. ஆனா பழனியோட நாட்கள் மட்டும் என்னால பார்க்க முடியாம போயிருமோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. சரிங்க நான் தான் ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நீங்க எப்பயுமே கவலைப்படாதீங்க, நிச்சயமா நான் பழனிக்கு கல்யாணம் வைப்பேன், இது உங்களுக்கு சத்தியமாவே நான் சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி இவர் சத்தியம் சொன்னாலுமே, இல்லப்பா அது பிரச்சனை கிடையாது, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா என்னோட பையங்க தான் எனக்கு பிரச்சனை. நீங்க நல்ல விஷயம் பண்ணுவீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா என்னோட பையங்க அதை பண்ண விட மாட்டாங்க. நீங்க என்னதான் பொண்ணு பார்த்து நீங்க என்னதான் கல்யாணம் பண்ணி வச்சாலும் நிச்சயமா அதை வந்து இவங்க தடுப்பாங்க. இவங்களோட நோக்கமே அதுதான்ப்பா, நீங்க என்ன பண்ணினாலும் அதற்கு எதிராக நிக்கணும், உங்களை எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே பழனி விஷயத்துல நீங்க எதையுமே பண்ண விடக்கூடாது. அப்படி நீங்க வந்து பண்ணுனீங்க அப்படின்னா அவங்க தோத்து போனதை அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவங்களுக்கு அப்படி கிடையாது, உங்க கூட ஒரு ஈகோ போட்டியில அவங்க இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பழனிக்கு அவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுதான் அவங்களோட நோக்கம். உங்க வீட்டுல இருக்கிற வரை அவனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது, அப்படியே நீங்க நடத்தினாலும் இவங்க நடக்க விட மாட்டாங்க, இவங்களோட எண்ணமே அதுதான், மட்டமான ஒரு கேவலமான ஒரு எண்ணம் அப்படின்ற மாதிரி காந்திமதி எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. சரிங்க அத்தை, இப்ப நான் என்ன பண்ணணும், நீங்க சொல்ற விஷயங்கள் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை, எனக்கு புரியுது, ஆனா நான் இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேட்க, பழனியை திரும்ப எங்க வீட்டுக்கே அனுப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே அவர் உடஞ்சிட்டாரு. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி மாதிரி பழனி அவரோட காலை சுத்தி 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 வந்திருக்காரு. ஸோ இவர் இப்போ இவங்க வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லவும் அவரோட மனசு அப்படி அவரே அறியாமல் கண்கள் கலங்கிருது, கண் கலங்கி கண்ணீர்ல இருந்து கண்ணீர் வருது. என்னடா அது இவ்வளோ நாள் வந்து இப்படிதான் நம்ம கூட தான் சுத்திக்கிட்டு இருந்தா இந்த பையன் இவங்க வந்து திரும்ப திடீர்னு இப்படி சொல்றாங்க, வீட்டுக்கு கூப்பிடுறேன்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் மண்டைக்குள்ள வந்து ஒண்ணுமே ஓடலை. என்னடா அது இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஷாக்கிங்ல இருக்காரு. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் கூட இந்த விஷயத்தை எதிர்பார்க்கல, இப்படி எல்லாம் இவங்க சொல்லுவாங்க, இந்த விஷயங்கள்லாம் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கனவுல கூட வந்து யோசிச்சு பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும்போது அவரோட மனசே வந்து உடஞ்சிருது, ரொம்ப காயப்பட்டுட்டாரு. என்னடா இது இப்படி நடந்து போச்சே, இப்படி வந்து இவங்க கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, ஏ அத்தை என்ன சொல்ற நீ அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. ஆமாப்பா, நான் வந்து சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலப்பா, நிஜமாவே சீரியஸாக தான் சொல்கிறேன். நீ பழனியை எங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருப்பா, ஏன்னா இதுக்கப்புறம் அவன் உங்கள் வீட்டில் இருந்தான் அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். இவங்க என்னைக்கா இருந்தாலும் அவனை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க, உங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, பழனியும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் இந்த ஒரு உதவியை மட்டும் எனக்கு செஞ்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. அதற்கு இவர் ஓகே சொல்லிடுறாரு. சரிங்க அத்தை, உங்கள் விருப்பம் படி நான் செஞ்சிடறேன், பழனி உங்கள் வீட்டுக்கு வந்தால் இவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அது எனக்கு போதும், பழனி வந்து சந்தோஷமா இருக்கணும், அவன் எங்கே இருந்தாலும் அவனோட சந்தோஷம் எனக்கு ரொம்பவே முக்கியம், அவன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதா என்னோட ஆசையும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா ஓகே சொல்லிடுறாரு. அவருக்கும் ரொம்ப சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான். ஓகே சரிங்க அத்தை, செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போறாரு. ஆனாலும் அவரோட கண்ணீர் கண்ணீர் வந்து போய் சொல்லாது இல்லையா, அவர் மனசு வந்து ஓகே சொன்னாலும் அவரோட கண்கள் வந்து இல்லடா வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுது. அவரோட கண்ணீர் வந்து அழுது அதை உறுதி செய்யுது. ஸோ இப்போ வீட்டுக்குள்ள சோகமா நடந்து போறாரு. சோகமா நடந்து போகும்போது அவர் வந்து சோகமா காணப்படுறாரு. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பழனியோட கல்யாணம் இவர் ரெடி பண்ணி நின்றுச்சு அப்படின்றதுனால தான் இவர் சோகமா இருக்கார் அப்படின்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு எல்லாரும் டைனிங் ஹாலில் உட்காந்துட்டாங்க, டைனிங் டேபிள்ல. அப்போ சாப்பாடு எடுத்து வைக்கும்போது கோமதி கேட்குறாங்க, ஏங்க நீங்க இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பழனி இந்த விஷயத்தை கேட்கிறாரு. ஏன் மாமா விடுங்க மாமா, நானே ஃப்ரீயா விட்டுட்டேன், நீங்க எதுக்காக போய் அழுதுகிட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, வாழ்க்கையில எல்லாருக்கும் அடி அப்படின்றது விழுக தான் செய்யும். வடிவேல் சொன்ன மாதிரி டேக் கேர், ஃப்ரீயா விடுங்க, பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க இவ்வளவு சோகமா இருக்கணுன்ற அவசியமே கிடையாது, நீங்க ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல பழனி நிஜமாவே உனக்கு இந்த விஷயத்துல வந்து பெரிய உடன்பாடு இல்லைல்ல, ஒரு பெரிய கஷ்டம் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டாலும் பழனி வந்து இல்ல மாமா இதெல்லாம் ஒரு சகஜம் தானே, எனக்கு ஒரு பொண்ணு பார்த்தீங்க, பொண்ணு பிடிக்கல, இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன இன்னொரு பொண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இல்லப்பா அப்படின்னு சொல்லி இவரும் அதே விஷயத்தை ரிப்பீட்டடா கேட்கிறாரு. உனக்கு வந்து குற்ற உணர்வு எதுவும் இல்லை இல்ல, என் மேல எந்த கோவம் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, மாமா உங்க மேல எதுக்கு மாமா கோவம், சத்தியமா உங்க மேல எனக்கு கோவமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், என்னோட சோகத்துக்கான காரணம் இது கிடையாது, நான் வேற ஒரு விஷயத்த சொல்றேன், அப்ப நீ ஒண்ணு பண்ணு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்ன மாமா பண்ணணும்னு சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இல்லப்பா நீ உங்க வீட்டுக்கே திரும்பி போயிரு அப்படின்னு உடனே அவரோட மனசுல வந்து ஒரு இடியே இறங்குன மாதிரி ஆயிருச்சு. அவரோட மனசு, அவரோட முகம் வந்து ஒரு செகண்ட்ல அந்த ஒரு இவர் சொன்ன ஒரு வார்த்தையில அவரோட முகமே அப்படியே சுருங்கி அப்படியே முகமே வேற மாதிரி மாறி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு வார்த்தை அவரோட வாயிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் போக சொல்லாத ஒரு மனுஷன் இன்னைக்கு போக சொல்றான் அப்படின்னா என்ன ரீசன்? கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கு இல்லையா? காரணம் இல்லாம யாரும் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்ல மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்ப என்ன காரணம், இவர் இப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்றதுக்கு என்ன காரணம், ஏன் இவர் இந்த வார்த்தையை சொன்னாரு அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமா அங்க வரதான் போது வரும். ஆனா அதுக்கு பதில் அவர் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவருக்கு தான் உண்மை தெரியும். காந்திமதி வந்து பேசின விஷயங்கள் அவருக்கு தான் தெரியும், அவரை தாண்டி வேற யாருக்கும் தெரியாது. சோ அப்படி இருக்கும்போது அப்போ அந்த விஷயத்தை கேட்கிறாங்க, என்னாச்சு மாமா, ஏன் திடீர்னு எப்படி சொல்ற, அந்த பொண்ணு என்ன வந்து வேணான்னு சொன்னதை விட நீ சொன்னது மாமா எனக்கு ரொம்ப வலிக்குது, அந்த பொண்ணு இன்னைக்கு வந்தவ மாமா, அவ வந்து அவ கூட நான் வாழவே இல்லை, அவ யாருன்னே எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம். ஆனா நீ சொன்ன பாத்தியா இந்த வார்த்தை தான் எனக்கு வலியை ஏற்படுத்துது, இதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன சொன்னாங்க, யார் உன்கிட்ட என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. ஏதோ சம்பவம் நடந்திருக்குது, நீ இப்படி சொல்ற ஆளே கிடையாது, நீ வந்து திடீர்னு இப்படி சொல்ற அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு பெரிய ரீசன் இருக்கும் அப்படின்றது என்னால புரிஞ்சுக்க முடியாது முடியுது. யாரோ ஒரு ஆள் வந்து உங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க, என்ன பேசுனாங்க என்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயத்த நீ என்கிட்ட சொல்லு மாமா, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம், அது என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நீ சொல்லு மாமா, உங்ககிட்ட யார் என்ன சொன்னா, நீ இப்ப என்கிட்ட உண்மையை சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்க இதுக்கப்புறம் பாண்டியனால மறைக்க முடியாது. ஏன்னா அவர் மேல தப்பு இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடும். அப்போ பாண்டியன் என்ன சொல்றாரு, ஆக்சுவலி இது வந்து நாளைக்கு எபிசோடுக்கான சீன்ஸ், அதை தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லப்பா உங்க அம்மா வந்து என்கிட்ட பேசுனாங்க, அம்மா என்ன சொல்லுச்சு, அம்மா எனக்கு எனக்கு ஃபேவரா தானே பேசும், இன்னைக்கு அம்மா உங்ககிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிற வரை உங்க அண்ணன்கள் வந்து உனக்கு கல்யாணமே ஆக விட மாட்டாங்களா, நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா, நீ அந்த வீட்டுக்கு போயிரு பேசாம அப்படின்னு சொல்லும்போது பழனிக்கு ரொம்ப கோவம். இல்லை மாமா முடியவே முடியாது, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, பட் இந்த விஷயத்த நான் செய்யவே மாட்டேன், நீங்க வந்து என்ன என்ன வேணா சொல்லுங்க, என்ன அடிங்க கொல்லுங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பிரச்சனையே கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே தான் என்னோட சந்தோஷம் இருக்குது, என் சந்தோஷம் விட்டுட்டு நீங்க போக சொல்றீங்களா, ஆஹ் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னோட சந்தோஷம் முக்கியம் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரெண்டாவது பட்சம், எனக்கு இந்த வீடு தான் எனக்கு சந்தோஷம், இந்த வீடு தான் எனக்கு நிம்மதி, இதை தாண்டி எனக்கு பெருசா வேற எந்த சொத்தும் கிடையாது, நீங்க என்ன போக சொன்னீங்க அப்படின்னா பணமா வேணா போக சொல்லுங்க, ஆனா என்னை விட்டு இந்த வீட்டை விட்டு மட்டும் போக சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி இப்படி சொல்ல பாண்டியன் வந்து ரெண்டுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டாரு. அவங்க அம்மா அதாவது காந்திமதி சொன்ன விஷயங்களையும் மீற முடியல, இவர் சொன்ன விஷயத்தையும் வந்து அதையும் ஏத்துக்கிடாம இருக்க முடியல. சோ இப்படி கஷ்டத்துக்குள்ள இருக்காரு. ஏன்னா அவர் வந்து சொல்லதான் முடியும், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள முடியும், நீ வெளியே போடா நாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவரும் வந்து பாசமா தான் இருக்காரு, எல்லாரும் பாசமா தான் பாத்துக்கிறாங்க, எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்துவேல் சக்திவேல் மட்டும்தான் பிரச்சனை, இவங்க மட்டும்தான் இங்க பிரச்சனை. அதை தாண்டி பெருசா அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் கிடையாது அவருக்கு. ஸோ இப்போ பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ அந்த வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணும்போது பழனி வந்து பதிலுக்கு சொல்றாரு, இல்ல மாமா முடியாது, அவங்க வந்து இப்படி சொன்னாங்களா, எங்க ஆத்தா விட்டு அவங்க இப்படி ஏவுனாங்களா, இதெல்லாம் எங்க ஆத்தாவா பேசியிருக்காது, அவங்க தான் பேச வச்சிருந்திருப்பாங்க. மாமா இங்கே பாருங்க, ஒண்ணு நான் தெளிவா சொல்றேன், நான் இந்த வீட்டை விட்டு போக போறது கிடையாது. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நீங்க என்ன கழுத்தை பிடிச்சி தள்ளினாலும் நான் இந்த வீட்டை விட்டு போக கிடையாது. எனக்கு அக்கா நீங்க நீங்க மட்டும்தான் எனக்கு முக்கியம், என்னோட அக்கா பசங்க இவங்க தான் என்னோட வாழ்க்கை, இவங்க தான் என்னோட சந்தோஷம், இவங்களை தாண்டி எனக்கு பெருசா சந்தோஷம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. கல்யாணம் ஆசை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, ஓப்பனா கல்யாணம் ஆசை இருக்குது, நானும் ஒரு குடும்பம் ஆகணும் அப்படின்ற ஆசை இருக்குது. ஸோ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் நான் அங்க போய் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமே வேணாம், எனக்கு இந்த வீட்டில் இருந்து இருக்கிற சந்தோஷத்தை நான் அனுபவிச்சுக்கிறேன். நீங்க சொல்லுங்க, ஓகே, எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, நான் போகணும் அப்படின்னா நான் பணமா போறேன், என்னை வந்து பணமா அனுப்பி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் அப்படியே கட்டி பிடிச்சு அழுகிறாரு, என்னை மன்னிச்சிடுறா, நானா இந்த முடிவு எடுக்கல, உங்க அம்மா வந்து இப்படி பேசும்போது நான் ஒரு சின்ன சலனப்பட்டுட்டேன், அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்ப்பா, மற்றபடி நீ இந்த வீட்டை விட்டு உன்னை வெளியே போக சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு நோக்கம், நான் உன்னை திட்டிருக்கேன், உன்னை அடிச்சிருக்கேன், நான் உன்னை என்ன வேணா சொல்லியிருக்கேன், அதெல்லாம் உன் மேல உரிமையில தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன், அதை தாண்டி நான் ஒரு விஷயம் கூட யோசிக்கலப்பா, என்னை வந்து நான் இப்படி ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அதற்கு முழு ரீசன்னா இது மட்டும்தான், அதை தாண்டி எனக்கு உன்னோட மேல ஒரு வஞ்சன்ஸ் கூட கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி புரிய வைக்கிறாரு. இதை வந்து நீ எனக்கு தெரியுமாமா, நீங்க வந்து இப்படி சொல்லுவீங்க, இப்படிதான் உங்களோட யோசனைகள் ஐடியா இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்காக நான் இந்த விஷயத்த பண்ணல மாமா, முழுக்க முழுக்க நான் என்னோட சந்தோஷத்துக்காக தான் நான் இந்த வீட்டில் இருக்கிறேன், எனக்கு பெருசா எனக்கு ஒரு சந்தோஷமும் கிடையாது, என்னோட உலகமே நீங்க தான், உங்களை தாண்டி நான் பெருசாக எதுவும் யோசிக்க போகிறது கிடையாது மாமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரோட மனசை வந்து அவரே பெருமைப்படுத்திக்கிறாரு. அவரே நான் அவர் வந்து உண்மையிலே நல்ல மனுஷங்க, Palani is the great. Palani வந்து உண்மையிலே ஒரு நல்ல மனுஷன், அவரை தாண்டி சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லைன்னு தான் சொல்லணும். பழனி வந்து ஒரு நல்ல மனிதர், அவர் வந்து மிஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தான் அது கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அப்படின்னா, நல்ல மனுஷன் அப்படின்னு நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல அதெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி அவங்களோட பசங்க, அதாவது மாமா பசங்க சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து நல்லவன் அப்படின்றது உங்களோட கருத்தா இருக்கலாம், அது வந்து மாற்று கருத்து கிடையாது, அது உங்களை பத்தின விஷயங்கள், என்னை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க வந்து சொல்லலாம். ஸோ ஆனா நீங்க வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து எனக்காக ஒரு பொண்ணை வந்து நீங்க தப்பா சொல்றது அது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இங்க தாங்க நம்ம சொல்றோம், இதுக்காக தான் சொல்றோம் பழனி ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்றத எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, தன்னை ஒரு நல்லவன் அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு பொண்ணை நீங்க வந்து தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா. ஸோ அந்த இடத்துல தாங்க சொல்றோம் பழனி உண்மையிலே நல்ல கேரக்டர், நிச்சயமா அவருக்கு இந்த பொண்ணை தான் கல்யாணம் நடக்கும், இந்த பொண்ணு கூட தான் கல்யாணம் நடக்கும். அது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணுகிட்ட போய் மாமா பசங்க அவருக்காக பேச போறாங்க. சீக்கிரமே பேசி நீங்க வந்து ஏன் இப்படி சொன்னீங்க, இப்ப ஏன் இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு பணம் தான் முக்கியமா அப்படின்னு பேசி புரிய வைக்க போறாங்க. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு முக்கிய முடிவு எடுக்க போறாங்க. நான் பழனியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் தான் அப்படின்னு சொல்ல போறாங்க. என்னதான் அந்த ஃபேமிலி வந்து எதிர்த்தாலும் நிச்சயமா இந்த பசங்கள்லாம் சேர்ந்து பழனிக்கு அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கூடிய சீக்கிரமே இது நடக்கும். Thank you for வாட்சிங்.